கண் காட்டுவார் சரித்திர சிறுகதை. நிகாமா என்று பெரும் கடலோடியான தாலமியால் அழைக்கப்பட்டதும் சோழர்களின் மிக முக்கியமான துறைமுகமாக கருதப்பட்டதும் கிழக்கு நாடுகளையும் மேற்கத்திய நாடுகளையும் இணைக்கும் பாலமாக விளங்கியதுமான நாகை துறைமுகம் அந்த அந்தி பொழுதில் யவனர்களாலும் சீனர்களாலும் அரேபிய வணிகர்களாலும் அயல் தேசத்து வணிகத்தை முடித்துவிட்டு நாடு திரும்பிய தமிழகத்து வணிகர்களாலும் நிரம்பி கிடந்தது. கலங்களிலிருந்து இறக்கப்பட்ட பொதிகளை சுங்கச்சாவடியை கடந்து தொடங்கிய பெருவழிப்பாதையில் வரிசையாக காத்திருந்த பொதி வண்டிகளில் ஏற்றியும் வரிசையாக அடுக்கி கயிறுகளை கொண்டு இருக்க கட்டியும் யவன அடிமைகளும் அரேபியர்களும் மும்முரமாக பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள். பொதி வண்டிகளை ஒழுங்குபடுத்தவும் அடிமைகளை ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்ளாதிருக்கவும் சோழ வீரர்கள் எழுப்பிய குரல்கள் பலமாக ஒலித்து கொண்டிருந்தன. உயர்ந்து எழுந்து கரையை தாக்கிய அலைகளை கடந்து கடலின் இன்னும் பல கலன்கள் தங்கள் முறைக்காக காத்திருந்தன. கலங்களின் மீது பாய் மரங்களிலும் பக்க பலகைகளிலும் அமர்ந்து விதவிதமாக குரல்களை எழுப்பிக் கொண்டிருந்த கடற்பறவைகளும் கடல் நாரைகளும் அந்தி பொழுது முற்றத் தொடங்கிவிட்டதால் பலமாக குரல் கொடுத்தபடி கரையை நோக்கி பறந்தன. அரண்மனையின் மேற்தளத்தில் நின்றபடி துறைமுகத்தை பார்த்தபடி நின்றிருந்த சோழ இளவல் விக்கிரமனின் முகத்தில் சிந்தனை படர்ந்து கிடந்தது. திரும்பி நடந்தவன் கூடத்தில் அமர்ந்திருந்த சிவாச்சாரியார்களையும் கோயில் அதிகாரிகளையும் நோக்கி, கூறுங்கள், அருகூர் தச்சன் ஆலய பணிகளை முடித்துவிட்டார் அல்லவா? குடநீராட்டு விழாவுக்கான நாளை குறித்து விடலாம் அல்லவா என்று வினவினான். ராஜராஜ வளநாட்டு சோழ மண்டலத்து வாவலூர் நாட்டு சிவ ஆலயத்தின் பிரதான சிவாச்சாரியாரும் அதிகாரியுமான சிவகணநாதரின் பதில் சற்று தயக்கத்துடனேயே வந்தது. இளவரசே, நீராட்டு விழா நடத்துவதற்கான நாளை குறித்துவிட்டோம். தாங்கள் அனுப்பிய அத்தனை பொருட்களும் வந்து சேர்ந்து விட்டன. மற்ற ஏற்பாடுகளும் ஏறக்குறைய நிறைவு பெற்றுவிட்டன. ஆனால் ஆனால் என்ன கணநாதரே, வேறு என்ன தேவை என்று தயங்காமல் கூறுங்கள். இளவலின் கூர்விழிகள் கரத்தில் ஓலை ஒன்றுடன் வெகு அவசரமாக உள்ளே நுழைந்து கொண்டிருந்த பேர் அமைச்சரின் மீது பதிந்து மீண்டது. இளவரசே, ஆலயத்தில் நித்தியப்படி வழிபாடுகளுக்கு தேவையானவர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். ஆலய பணி முடிவு பெற இரு ஆண்டுகளுக்கு மேலானதால் திருப்பதிகம் பாடுவோரில் தற்போது ஒரே ஒருவர் மட்டுமே எஞ்சியிருக்கிறார். பாடசாலைகளில் உள்ளவர்கள் தீட்சை பெறாத மாணவர்கள்தாம். சரி, அது பற்றி கவலை கொள்ள வேண்டாம். பேரமைச்சரிடம் கலந்து கொண்டு தகுந்த ஏற்பாடுகள் செய்வோம். கவலையின்றி சென்று வாருங்கள் என்று சிவாச்சாரியர்களுக்கு விடையளித்த இளவல் அமைச்சரை நெருங்கினான். அமைச்சர் முகத்தில் லேசான பதற்றம் தெரிந்தது. இளவரசே, மன்னர் தங்களை நாகைக்கு வர சொன்னதன் பொருள் இப்போதே புரிந்தது.
இந்த ஓலை மன்னரிடமிருந்து வந்தது என்று அமைச்சர் ஓலை சுருளை நீட்டினார். ஓலையை பிரித்து வாசித்த இளவல், சாளுக்கிய எல்லையில் அளத்தியும் நங்கிலியும் இரு கோட்டைகள் நம் வசமாக இருக்கின்றன. போர் மும்முரப்பட்டிருக்கிறது. ஆனால் கலிங்கத்து அனந்தவர்மன் இதில் ஏன் தலையிடுகிறான் என்று கேட்டான். அனந்தவர்மனின் சகோதரன் கலிங்கத்து பீமன் சாளுக்கிய இளவரசியை மணந்திருக்கிறான். சாளுக்கியருடன் எல்லையில் போர் நடக்கும்போது தஞ்சையை தாக்க முற்பட்டால் மன்னர் பின்வாங்கி விடுவார் என்பது அவன் எண்ணம். அதற்காக எரிவானங்களை வீசும் சீனத்து போர்க்கலன்கள் நான்குடன் தனது இரு கலன்களையும் நாகைக்கு அனுப்பியிருக்கிறான். நாளை மாலைக்குள் அவை இங்கு வந்துவிடும். நாகையை அழித்துவிட்டு தஞ்சையை நோக்கி செல்வது அவன் திட்டம். இளவல் முகத்தில் சுவாரஸ்யம் தெரிந்தது. அமைச்சரே, தஞ்சையிலிருந்தும் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்தும் காவற்படைகளை அழைத்து விடுங்கள். நாகையின் பரதவர் தலைவனை உடனடியாக அழைத்து வாருங்கள். அதோ துறைமுகத்தில் நிற்கும் நமது வணிக கலன்கள் இரண்டிலும் அம்பு வீசும் பொறிகளை ஏற்றிவிடவும் கோட்டை தலைவரையும் வீரர்களையும் அனுப்பிவிடுங்கள். விக்ரமனிடமிருந்து சரமாரியாக உத்தரவுகள் பறந்தன. அதே நேரம் ஆச்சாரியர் ஐயன் சேவடி ராஜராஜ பிச்சரின் அந்த வேத பாடசாலையிலிருந்து வேத முழக்கங்கள் சீடர்களின் உரத்த குரல்களில் பலமாக ஒலித்து கொண்டிருந்தன. நாகை துறைமுகத்திலிருந்து இரண்டு காத தூரத்தில் கடற்கரை ஓரமாக தென்னையும் வாழையும் சூழ்ந்திருக்க மிக ரம்யமான சூழலில் அமைந்திருந்த அந்த வேத பாடசாலையின் பிரதான சீடர்கள் பதினாறு பேருடன் ஆச்சாரியர் ஐயன் சேவடி கடற்கரை மணலில் அமர்ந்து அவர்களுக்கு தனிப்பட பாடம் நடத்தி கொண்டிருந்தார். ரிக் வேதத்தின் எட்டு அஷ்டகங்கள், அறுபத்து நான்கு அத்தியாயங்கள், எண்பத்தி ஐந்து அணுவாகங்கள், சூக்தங்கள், வர்ணங்கள் என்று வேத பாடத்தை பூர்த்தி செய்துவிட்ட அந்த பதினாறு சீடர்களுக்கும் கீதையின் பதினேழாவது அத்தியாயத்தில் சிராத்தத்திய விவாக யோகம் பற்றி கூறிக்கொண்டிருந்தார் ஆச்சாரியார். சிரத்தை என்பது உள்ளிருந்து வருவது. வானை நோக்கி வீசிய கல் உள்ளிருக்கும் வேகத்துக்கு ஏற்ப உயரே போகிறது. வேர்களின் பலத்தை பொறுத்தே மரம் உயர்ந்து வளர்கிறது. ஜீவன் தன் புத்தியின் இயல்புக்கு ஏற்பத்தான் சிரத்தையுடன் வளர்ந்து கொள்கிறது. எதன் மீது பற்று வைத்து சிரத்தையுடன் உழைக்கிறானோ அந்த மனிதன் அதுவாகவே மாறுகிறான். ஆச்சாரியரின் சொற்கள் பாதியில் நின்றன. அவரது விழிகள் நாகை துறைமுகத்தில் திடீரென பற்றி எரிய தொடங்கிவிட்ட மரக்கலம் ஒன்றை கண்டன. பெரும் கூச்சல் எழுந்தது துறைமுகத்திலிருந்து. சீனத்து மரக்கலன்களாக தெரிந்த நான்கு கலன்களை பரதவரின் படகுகளும் தமிழகத்து பெரும் மரக்கலன்கள் இரண்டும் தாக்கத் தொடங்கியிருந்தன. கரை பகுதியில் வீரர்கள் அணிவகுத்து நின்று எரி அம்புகளை சீன கலன்களை நோக்கி சரமாரியாக எரியத் தொடங்கியிருந்தனர். எதிர்ப்புறமிருந்து வந்து வேறு இரு கலன்கள் சீனத்து கலன்களின் மீது பலமாக மோதின.
மேல் தளத்திலிருந்து சீனத்து கலன்களுக்கு தாவிய சோழ வீரர்களின் கூச்சல் பலமாக ஒலித்தது. சீனத்து கலன்களிலிருந்து எரிவானங்கள் துறைமுகத்தை நோக்கி பறக்கத் தொடங்கின. நான்கு கலன்களின் மீது சோழ வீரர்கள் தொடுத்த தாக்குதலும் கலன்களிலிருந்து வீசப்பட்ட ஈட்டிகளும் அம்புகளுமாக அந்த பகுதியையே நாழிகை நேரத்தில் ரணகளமாக மாற்றியிருந்தது. நான்கு சீனத்து கலன்களில் ஒன்று திடீரென்று சுழன்று திரும்பியது. கரையை ஒட்டி பரதவர்களின் படகுகளில் சோழ வீரர்கள் தொடர தாக்குதலிலிருந்து அந்த கலம் தப்பிக்க முயல்வதும் புலப்பட்டது. தாம் இருந்த பகுதியை நோக்கி கரையை ஒட்டி அந்த கலம் நகர்வதை கவனித்த ஆச்சாரியர் சீடர்களை பாடசாலையை நோக்கி விரைய உத்தரவிட்டார். அவர்கள் எழுந்து நகரத் தொடங்கிய அதே கணத்தில் சீனத்து கலத்திலிருந்து வீசப்பட்ட பெரும் வானம் ஒன்று செக்கச் செவேல் என்ற ஒளியுடன் வானில் உயர்ந்து எழுந்து அவர்கள் முன்பாக வந்து விழுந்து பெரும் ஒலியுடன் வெடித்து சிதறியது. விழிகளை பொத்திக் கொண்டு சீடர்களும் ஆச்சாரியரும் எழுப்பிய அலறல் பலமாக ஒலித்தது. பின்னாளில் கலிங்க போருக்கு காரணமாக அமைந்த அந்த நாகை துறைமுக போரை இரவு பொழுதில் முடித்து வைத்த சோழ இளவல் விக்கிரமன் சிறைப்பட்ட கலிங்க வீரர்களை சிறையில் அடைக்கவும் எஞ்சிய ஒரு சில சீனத்து கலத்தை துறைமுகத்தை விட்டு வெளியேற்றவும் உத்தரவிட்டு திருநாகை காரோணத்து ஆதுரசாலையை நோக்கி விரைந்தான். ஆதுரசாலையில் ஆச்சாரியரும் அவரது பதினாறு சீடர்களும் விழிகள் பறிக்கப்பட்டு தேகமெங்கும் காயங்களுடன் கிடந்தனர். மூலிகை சாறுகளும் களிம்புகளும் உடலெங்கும் பூசப்பட்டு பரிதாபமாக கிடந்த ஆச்சாரியரையும் அவரது சீடர்களையும் கண்ட இளவலின் மனம் பாகாய் உருகியது. இளவல் வந்திருப்பதை புரிந்து கொண்ட ஆச்சாரியர், இளவரசே, இனி நான் எப்படி என் பாடசாலையை நடத்துவேன்? என்னோடு என் சீடர்கள் பதினாறு பேரும் விழிகளை இழந்துவிட்டோம். இனி அவர்கள் எப்படி வாழ்வை கழிப்பது? அவர்களது எதிர்காலம் என்னாவது? நான் என்ன செய்வேன் என்று பலவீனமான ஆச்சாரியரின் குரல் விம்மலுடன் புலம்பியது. ஒரு கணமே நிதானித்தான் விக்ரமன். ஆச்சாரியரே, கவலைப்பட வேண்டாம். இன்னும் பதினைந்து தினங்களில் திருவாமாத்தூர் ஆலயத்தின் குடநீராட்டு நடைபெற இருக்கிறது. நீங்களும் உங்கள் சீடர்களும் இனி ஆமாத்தூர் ஆலயத்தில் பதிகம் பாடவும் வேதம் கூறவும் பாடசாலை நடத்தவும் உங்களது வாழ்நாள் முழுவதும் சிரமமின்றி கழிக்கவும் நான் ஏற்பாடு செய்கிறேன். உங்களுக்கு எப்போதும் உதவவும் வழிகாட்டவும் கண்காட்டுவோர் இருவரை நிரந்தரமாக நியமிக்கவும் உத்தரவிடுகிறேன். இது எதிர்பாராது நேர்ந்த விபத்து. பார்வை இல்லை என்பதை தவிர உங்கள் வாழ்வில் வேறு எந்த குறைவும் வராது பாதுகாப்பது என் பொறுப்பு என்றான். ராஜராஜ வளநாட்டு சோழ மண்டலத்து பனையூர் நாட்டு திருவாமாத்தூர் தேவதானத்தில் முத்தார் நாகையம்மை உடனுறை அழகிய நாதர் சிவாலயத்தில் ராஜராஜ பிச்சரும் அவர் வம்சத்தாரும் உடன் பதினாறு பார்வையற்ற சீடர்களும் தினம் பதிகம் பாடவும் வேதம் கூறவும் ஆண்டுக்கு ஆயிரத்து நானூற்று நாற்பது கலம் நெல் விளையக்கூடிய நிலமும் ஊதியமாக முன்னூற்று அறுபது பொற்காசுகளும் அளித்து உத்தரவிட்ட விக்கிரமன் அதை கோயில் சுவடிகளில் எழுதி வைத்ததோடு ஆலயத்திலேயே கல்வெட்டாகவும் பொறிக்க உத்தரவிட்டான். பார்வையற்றவர்களுக்கு வழிகாட்டவும் உதவவும் இரண்டு பேரை கண் காட்டுவோர் என்றும் நியமித்தான். பின் குறிப்பு: திருவாமாத்தூர் முத்தார் நாகம்மை உடனுறை அழகிய நாதர் ஆலயம். விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் பம்பை நதியின் வடகரையில் இருக்கிறது இந்த ஆலயம். பராந்தக சோழன் முதல் பல மன்னர்களின் கல்வெட்டுகளும் உள்ளன. தேவார மூவரும் பாடிய திருத்தலம். பசுக்கள் தவம் செய்து தங்களை காத்து கொள்ள கொம்புகளை பெற்றதாக கூறுவார்கள். சாலையின் இருபுறமாக அமைந்த இந்த ஆலயத்து அழகிய நாதரை ராமனும் லட்சுமணனும் வந்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. எதிரில் ராமர் ஆலயமும் உண்டு. ராமர் வழிபட்டதால் இந்த ஆலயத்து இறைவனுக்கு அபிராமேசர் என்ற பெயரும் உண்டு. பிற்காலத்தில் இளஞ்சூரியர், முதுசூரியர் என்ற செங்குந்தர் மரபில் பிறந்த இரட்டை புலவர்களில் ஒருவருக்கு பார்வையும் மற்றவருக்கு கால்களும் கிடையாது. ஒருவர் வழிகாட்ட மற்றவர் அவரை தோளில் சுமந்து செல்வார். இவர்கள் இந்த ஆலயத்தின் இறைவன் மீது கலம்பகம் பாடியிருக்கிறார்கள். அம்பிகை சன்னதியின் பிரகாரத்தின் தென்புறம் ஒரு வட்டப்பாறை உள்ளது. இங்குதான் வாலியை கொல்லும் முன்பாக ராமனும் சுக்ரீவனும் நட்புக்காக உடன்படிக்கை செய்து கொண்டார்களாம். இன்னும் அந்த ஊரில் அந்த பாறை மீது கை வைத்து சத்தியம் செய்தால் அது உண்மைதான் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். மற்றும் ஒரு சிறுகதையில் சந்திக்கிறேன். நன்றி.